மதுரையில் ஹோட்டலில் வாங்கி வந்த சிக்கன் கிரேவியை மறுநாள் சுட வைத்து சாப்பிட்டவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். மதுரை கோசாகுளம் ராஜராஜேஸ்வரி நகரைச் சேர்ந்த ஆனந்தராஜ் டிரேடிங் மார்க்கெட்டிங் பணி செய்து வந்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இரவு மேலப்பனங்காடி பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் அவருடைய தந்தை வாங்கி வந்த செட்டிநாடு சிக்கன் கிரேவியை ஆனந்தராஜும் அவருடைய மகனும் சாப்பிட்டனர். மறுநாள் காலை மீதம் இருந்த அதே சிக்கன் கிரேவியை சூடு செய்து ஆனந்தராஜ் சாப்பிட்டுள்ளார். சிறிது நேரத்தில் வாந்தி எடுத்த ஆனந்தராஜ் பிபி குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். அதன் பிறகு சனிக்கிழமை மாலை மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அவருடைய மகனுக்கு தொண்டை வலி இருப்பதால் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து கூடல்புதூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே ஆனந்தராஜ் தரப்பில் இருந்து எந்த புகாரும் வரவில்லை என்பதால் இதுவரை விசாரணை தொடங்கப்படவில்லை என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.